ஹாய் ஹலோ வணக்கம். இந்த பாவக்காய் கறியை இப்படி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் இனி பாவக்காய் கறி வேணாம்னு சொல்லி ஒருத்தருமே சொல்ல மாட்டேன். பாவக்காய் பிரட்டல் கறி இல்லை, நல்ல பிரட்டல், நல்ல கட்டி கறியாக செய்து போட்டு நல்லா சுடு சோறோட மேலே போட்டுட்டு குள்ளச்சி போட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ரசத்தையும் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சொல்லி வேலையில் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த பச்சை பாவக்காய் தான் எனக்கு கிடைக்குது. இந்த வெள்ளை பாவக்காய் வார இல்லைங்க பெருசாக. இந்த பச்சை பாவக்காய் ரெண்டு எடுத்து நான் பெரிய ரெண்டு பெரிய பாவக்காய் எடுத்து போட்டு நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு கழுவி போட்டு ஒரு ஃப்ரை மேலே கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு இந்த நாங்கள் சாடியாக வதக்கி வதக்கி எடுக்கணும் முதல்ல. அதுக்கு போ எண்ணெயை விட்டு கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் பாவக்காய் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு சாடியாக வதக்கி விடுங்க. மூடி போட்டு வதக்கிட்டீங்கன்னு சொன்னால் குயிக்காக வதங்கும், கொஞ்சம் டக்குண்டு வதங்கும். அதுக்காக மூடி போட்டு வதக்குங்கோ. நல்ல பெருசாக ஆகலும் வந்து ஓரளவுக்கு வதக்கி எடுத்தால் சரி, கொஞ்சம் சாஃப்டாக வர அளவுக்கு வதக்கி போட்டு எடுத்து வைங்கோ. எடுத்து வச்சுட்டு பிறகு நீங்கள் அதே சட்டியில் கொஞ்சம் கடுகு போடுங்கோ. கடுகு சொட்டு பெருஞ்சீரகம், ஒரு கொஞ்சம் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. போட்டுட்டு எல்லாம் நல்லபடியாக பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மூன்று நாலு பல்லு உள்ளி, ஒரு செத்த மிளகாய் சாரி பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையும் போட்டு வதக்குங்கோ. சாடியாக வ வதங்கின பிறகு இந்த பாவக்காய் கறிக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னு சொன்னால் பாவக்காய் அந்த கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைவாக காட்டும். அதுக்காக பாவக்காய் கறி கொஞ்சம் வெங்காயம் கூட போடணும். நான் ஒரு பெரிய மூன்று வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி விடுங்கோ. வெங்காயம் நல்ல வடிவாக பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு நல்ல ஒரு மூன்று தக்காளி பழம் போடுறேன். சின்ன தக்காளி பழம் தான், மூணு தக்காளி பழத்தையும் வெட்டி போட்டு இதோட சேர்த்து வதக்குங்கோ. கொஞ்சம் நேரம் வதங்குறதுக்காக மூடி போட்டு தக்காளி பழத்தை வதக்கினீங்கன்னா டக்குண்டு வதங்கும், டக்குண்டு வதங்கும். அதோட சாஃப்டாக கெதியாக அவிஞ்சு வந்துடும். அதுக்காக ஒரு மூடியை போட்டுட்டு வதங்க விடுங்கோ. மூடி போட்டால் வதங்கின பிறகு இப்போ தேவையான அளவு உப்பு போடுங்கோ. மஞ்சள் ஒரு டீஸ்பூன் போடுங்கோ. மற்ற உரைப்பு உங்களுக்கு ஏற்ற அளவு போடுங்கோ. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உரைப்பு போடுறேங்க, ஜஃப்னா கறி பவுடர் போடுறேன். அதையும் போட்டுட்டு நல்ல ஒரு சாடியாக ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்குங்கோ. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி, கணக்க தண்ணி விடக்கூடாது. இது வந்து பாவக்காய் பிரட்டல், நல்லா கட்டி கறியாக தான் வைக்க போகணும். அதுக்காக தண்ணியை அளவாக விட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி போட்டு திரும்பவும் மூடி போட்டுட்டு ஒரு மூன்று நாலு நிமிஷத்துக்கு இந்த பச்சை வாசம் எல்லாம் போகிறதுக்கு வேக விடுங்கோ. இப்போ நல்ல வடிவாக எண்ணெய் ஃப்ரந்து வேக வந்துட்டுது. இப்போ என்ன செய்யணும் வேண்டாம், நல்லா கட்டியாக கரைச்சி வச்சிருக்கிற புளி, நான் ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து நான் ஒரு குட்டி தேசிக்காய் புளி அளவில் நல்லா புளி விடுவோம். அப்போ சைஸ் த தக்காளி புளியாக போட்டுக்கிறோம். புளி விட்டால் தான் நல்லா இருக்கும் பாவக்காய் கறிக்கு. புளியையும் கரைச்சி போட்டுக்கு விடுங்கோ. அதோட சேர்த்து நான் இன்றைக்கி இளநீ தேங்காய் உடைச்சபடியாக எனக்கு இளநீ கிடைச்சது. அப்போ இளநீ கொஞ்சம் விடுறேன். உங்களுக்கு இளநீ இல்லாட்டி விட தேவையில்லை, இருந்தால் இளநீ விட்டிங்கன்னா இன்னும் நல்ல. அதோட சேர்த்து இந்த பொரிச்சு வச்சிருக்கிற பாவக்காயும் போடுங்கோ. போட்டுட்டு நல்ல வடிவாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி போட்டுட்டு திரும்ப ஒருக்கா வேக விடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
இளநீ இல்லாட்டி நாங்கள் இறக்க கொஞ்சம் சீனி போட்டு இறக்கலாம். இளநீ விட்டால் சீனி போட தேவையில்லை. இளநீ இல்லாட்டி இறக்கைகளை கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சீனியை போட்டால் ஓகேயாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலையும் நான் பவுடர் பவுடர் மில்க் தான் பாவிக்கிறேன். அதையும் கட்டியாக கரைச்சி வச்சு ஒதுக்க விடுங்கோ. விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு இறக்கினீங்கன்னா சூப்பரான பாவக்காய் பிரட்டல் அந்த மாதிரி இருக்கும். கசக்கு இந்த கப்பு தன்மை ஃபுல்லாக இருக்காண்டு இல்லை, ஒரு சாடியாக தான் இருக்கும். ஆனால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் கறியாண்ட அளவுக்கு இருக்கும். செய்து பாருங்கோ. நன்றி.